Hi friends, welcome to Ashwin Bharathi vlog. இன்னைக்கு எங்க வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, பின்னாடி வந்து மலையை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். நாங்க திருவண்ணாமலைக்கு தான் வந்திருக்கோம். ஆஹ் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ரெண்டு வருஷமா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து கோயிலுக்கு வந்து வந்திருந்தோம். ஃபர்ஸ்ட் டைம் அப்பதான் வந்திருந்தோம். இப்போ ரெண்டாவது வாட்டி வந்திருக்கோம். அப்ப சொந்த வீட்டுக்கு போயிட்டா கண்டிப்பா வந்து வரேன்னு சொல்லிட்டு வேண்டியிருந்தோம். அதனால சரி இன்னைக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிருந்தோம். நாங்க வீட்டுல இருந்தே ஒரு பன்னெண்டு மணிக்கு தான் கிளம்பியிருந்தோம். அங்க போயிட்டு இறங்குறதுக்கு மணி ஒரு ஒன்னே முக்கால் போல ஆயிடுச்சு. நாங்க பஸ் ஸ்டாண்டு போய் இறங்கல, முன்னாடியே வந்து இப்படி நடந்து போயிடலான்றதுக்காக இங்கேயே வந்து இறங்கிட்டோம். இங்க இருந்து பாத்தீங்கன்னா அந்த கார் வேன்லாம் பாக்குறதுக்கு எவ்வளவு கூட்டம் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம். போன டைமே நாங்க போறப்ப பாத்தீங்கன்னா நந்தியில இருந்து நின்னுட்டு போனோம். ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. இந்த டைம் வந்து சண்டே தான், போன டைம் வந்து சண்டே தான் போயிருந்தோம். இந்த டைம் வந்து சண்டே தான் வந்திருக்கோம். ஆஹ் எவ்வளவு கூட்டம் இருக்க போகுதுன்னு தெரியல. இங்க விழுப்புரத்துல இருந்து திருவண்ணாமலை கிட்டதான் இருக்கு. இருந்தாலுமே எங்களுக்கு வந்து போகணும், நான் வீடு கட்டின உடனே போகணும் போகணும்னு நினைச்சிருந்தோம். அதுக்கான டைம் வந்து கிடைக்கவே இல்லை. இப்பதான் வந்து அவரை போய் பாக்குறதுக்கு டைம் வந்து கிடைச்சது. கிட்ட வர வர பாத்தீங்கன்னா அப்படியே போயிட்டு பார்க்க போறோம், அவரை வந்து பார்க்க போறோம்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷத்தோட வந்து போயிருந்தோம். இந்த கோபுரத்தோட அந்த மலையை பாக்கிறதுக்கு எவ்வளவு ஒரு அழகா இருக்கு இல்லையா? இந்த கார்த்திகை தீபத்தப்பெல்லாம் அந்த நம்ம போய் இந்த கூட்டத்துல வந்து நம்ம எப்படியும் பார்க்க முடியாது. சரி, அதுக்கப்புறம் போய் பார்க்கலாம்னு நினைச்சிருந்தோம். அதுக்கான டைம் வந்து கிடைக்கல. இப்பதான் வந்து போகிறதுக்கு டைம் வந்து கிடைச்சது. நாங்க போறதுக்கே வந்து மணி ஒரு ரெண்டரை போல ஆயிடுச்சு. சரி ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு சிம்பிளா வந்து சாப்பிட்டுட்டு அங்கிருந்து வர வழியில பாத்தீங்கன்னா இந்த சாமி சிலைக்கெல்லாம் அந்த ட்ரெஸ் போடுவோம் இல்லையா, அதெல்லாம் வந்து வச்சிருந்தாங்க. இங்க விழுப்புரத்து சைட்ல வந்து நான் எங்கேயும் பார்க்கல. அங்க வந்து பார்த்த உடனே சரி அன்னபூர்ணி தாயாருக்கெல்லாம் வந்து சரி வாங்கலாம், முருகப்பெருமானுக்கெல்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன். அங்க வந்து அன்னபூர்ணி தாயாருக்கு போடுற மாதிரி தான் ஒரு ட்ரெஸ் மட்டும் தான் இருந்தது. முருகப்பெருமானுக்கு போடுற மாதிரி கிடையாது. ஒரு ட்ரெஸ் நாற்பது ரூபான்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு மட்டும் வாங்கிட்டு வந்துட்டோம். ஏன்னா போயிட்டு வரப்ப நம்ம இப்படி வரப்போறது இல்ல, சரி வாங்க போய் போறப்பவே வந்து வாங்கிட்டு போயிடலான்றதுக்கு அப்படியே வந்து போயிட்டோம். நாங்க போன வாட்டி போறப்ப இந்த வழியால தான் போயிருந்தோம். இந்த டைம் என்னமோ மூடி இருக்கே, ஐயோ கோவில் மூடிட்டாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த வழி இல்லாம அங்க வந்து வேலை நடக்கிறதால மூடி வச்சிருக்காங்க, அந்த சைடு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து போக ஆரம்பிச்சோம். ஆஹ் போக போக பாத்தீங்கன்னா போயிட்டு அண்ணாமலையாரை போய் பார்க்க போறோம், நம்மளுக்கு பிடிச்சமான ஒருத்தரை போய் பார்க்க போறோம்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பசங்களுக்கு வந்து நாங்க திருவண்ணாமலைக்கு தான் போறோம்னு சொல்லிட்டு தெரியவே தெரியாது. நைட்டு நாங்க ரெண்டு பேர் மட்டும் பிளான் பண்ணி வச்சிருந்தோம், காலையில வந்து போலாம் அப்படின்னு சொல்லிட்டு. திடீர்னு என்னவோ காலையில நம்ம திருவண்ணாமலைக்கு போலாம்னு சொல்லிட்டு அவரும் வந்து சொல்லியிருந்தாரு. நானும் சரி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
பசங்களுக்கு வந்து ஆயா வீட்டுக்கு தாண்டா போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்தி வந்து பஸ் ஸ்டாண்ட் வந்து கூட்டு போனோம். அங்க போய் பஸ் ஏறப்ப பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை பஸ் ஏறினோடனே அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. ஜாலியா வந்து அவங்களுமே கிளம்பிட்டாங்க. கோவில் கிட்ட போயிட்டு அந்த கோபுரத்தை நின்று அண்ணாந்து பார்த்த உடனே இதெல்லாம் எப்படா கட்டியிருப்பாங்க அப்படின்னு தான் தோணுது. பசங்களுமே வந்து எப்படிமா இதெல்லாம் கட்டியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டான். அஜி வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா கேள்வி கேட்பான். அவங்ககிட்ட இதெல்லாம் வந்து பதில் சொல்லியே மாட்டல. எப்படிமா இதெல்லாம் கட்டியிருப்பாங்க எனக்குமே தெரியலடா, அந்த காலத்துல வந்து இப்படிலாம் கட்டியிருக்காங்க. ஆஹ் உண்மையிலேயே வந்து அவங்க அந்த காலத்துல வந்து கட்டுனதுலாம் ஒரு சிற்பங்கள்லாம் பாத்தீங்கன்னா உண்மையிலேயே சொல்ல வார்த்தைகள் இல்லை, அந்த அளவுக்கு ஒரு சிற்பங்கள்லாம் சொல்லலாம். அப்படியே வந்து உள்ள வந்தாச்சு. எதுவுமே அர்ச்சனைக்கு எதுவுமே வாங்கல, உள்ள எதுவுமே பூ கூட போட முடியல. அதுக்கப்புறம் விளக்கும் வந்து ஏத்த முடியல. போன டைம் வந்து அர்ச்சனை பண்றதுக்கு விளக்குலாம் வந்து வாங்கிட்டு போயிருந்தேன். எங்க ஏத்துறதுனே தெரியல. அவ்வளவு கூட்டத்திலேயே நான் அவ்வளவு தூரம் எடுத்துட்டு போய் அதுக்கப்புறம் கருவறைக்கு நேரா ஒரு நந்தி இருக்காரு இல்லையா, அங்கதான் வந்து ஏத்திருந்தேன். அது வந்து சந்து பந்துமா பூந்து வந்து ஏத்திருந்தேன். இந்த டைம் எதுவுமே வாங்கலன்னு அர்ச்சனையுமே வந்து உள்ள வந்து அர்ச்சனை பண்ணல. சைட்ல ஒரு சாமி இருக்கு, அங்கதான் அர்ச்சனை பண்ணியிருந்தாங்க. இந்த டைம் வந்து பார்த்த உடனே தெரிஞ்சிருச்சு. பெரிய நந்தியில இருந்து பாத்தீங்கன்னா நிறைய கியூ மாதிரி போற மாதிரி இருந்தது. சரி இந்த டைம் வந்து வாங்க தேவையில்ல, சரி அப்படியே போய்க்கலாம், உண்டியில போய் காசு போட்டுக்கலான்றதுக்காக அப்படியே வந்து நாங்க போக ஆரம்பிச்சிட்டோம். ராஜகோபுரத்தை தாண்டின உடனே பாத்தீங்கன்னா கியூ வந்து போக ஆரம்பிச்சிச்சு. இந்த மாதிரிதான் வந்து கட்டி வச்சிருக்காங்க. ஸ்ட்ரைட்டா ஒரு கோவிலுக்குள்ள போயிட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டா வெளியே வர மாதிரிதான் இருக்கு. ஆஹ் தொடர்ந்து வந்து நாலு நாள் லீவ் இல்லையா, அந்த டைம்ல போய் சண்டே வந்து மாட்டிக்கிட்டோம். இல்லைன்னா வந்து எல்லா டைமும் இப்படிதான் கூட்டமா இருக்கா, இல்ல கூட்டமா இருக்க டைம்ல வந்து நாங்க வந்து போறோமா என்னன்னு தெரியல. போன டைம் இந்த மாதிரிதான் வந்து பெரிய நந்திக்கிட்ட இருந்து வெயில்ல வந்து நின்னுட்டே போயிருந்தோம். என் தம்பி வேற வந்திருந்தான். ரொம்ப வந்து இவ்வளவு நேரம் ஆயிப்போச்சு அப்படின்னு சொல்லியிருந்தான். இந்த டைம் வந்து அந்த மாதிரிதான் இப்பயாச்சும் கொஞ்சம் கம்மியா இருக்கும், சரி கடகடன்னு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வந்த உடனே லைனை தான் நான் வந்து பார்த்திருந்தேன். ஆஹ் அதே மாதிரிதான் இந்த போன டைம் நாங்க எங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோமோ அதே மாதிரிதான் சேம் வந்து பெரிய நந்தி கிட்ட இருந்து நாங்க நின்னுட்டு வந்து போற மாதிரி இருந்தது. ஆனா கொஞ்சம் லைன் போன டைம் வந்து நின்னு போறப்ப பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரம் ரெண்டு ஸ்டெப் எடுத்து வச்சு எடுத்து வச்சு நகர்ந்து போற மாதிரி இருந்தது. இந்த டைம் அப்படி கிடையாது, கொஞ்சம் தூரம் வந்து கடகடன்னு போற மாதிரி இருந்தது. அப்புறம் கொஞ்ச நேரம் நின்னு நின்னு போற மாதிரி இந்த மாதிரிதான் இருந்தது. கோவில் எல்லாம் சுத்தி பார்க்கவே முடியல. அப்படியே நேரா ஸ்ட்ரைட்டா போயிட்டு சாமியை பார்த்துட்டு ஸ்ட்ரைட்டா பின்னாடி பக்கமா அப்படியே வர மாதிரிதான் இருக்கு. இந்த மாதிரி இருந்தது. எனக்கு ஒரு சாமி கும்பிட்ட ஒரு திருப்தியே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு சுத்தி பார்க்க கூட முடியல, அந்த அளவுக்கு இருந்தது இந்த டைம். போகும்போதே பாதாள லிங்கம் இருக்கு இல்லையா, அதை போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம்னு சொல்லிட்டு அங்க போயிருந்தோம். ஏன்னா வரப்ப பாத்தீங்கன்னா அந்த லைன் நம்ம எப்படியும் வர முடியாது. அது வர்றதுக்கு ஒரு வழி, போறதுக்கு ஒரு வழி மட்டும் பண்ணியிருக்காங்க. போன டைம் அப்படிலாம் கிடையாது. சாமி தரிசனம் பண்ணிட்டு அழகா வந்து கோ நிதானமா வந்து கோவில்லாம் சுத்தி பார்த்துட்டு ரொம்ப அழகா வந்து போட்டோலாம் எடுத்துட்டு அந்த மாதிரி தரிசனம் பண்ணிட்டு வந்திருந்தோம். இப்ப இந்த டைம் எப்படியும் இப்ப போறப்ப இப்படி போறோம், வரப்ப இப்படி வர முடியாது. அதனால வந்து போறப்ப தரிசனம் பண்ணிட்டு போலாம்னு சொல்லிட்டு போயிருந்தோம். போன டைம் இங்க இருந்து பெரிய நந்தி கிட்ட இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம் நாங்க. இந்த டைம் வந்து கடகடன்னு அங்கிருந்து வந்து இங்க இருந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா மூவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுச்சு லைன் வந்து. இதுல இருந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே நகர்ந்து நகர்ந்து போற மாதிரி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்னடா இது போன டைம் வந்து இப்படிதான் போயிருந்தோம், கரெக்டா வந்து இந்த இந்த டைம் வந்து அதே மாதிரி போறோமே அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டே வந்து போயிருந்தேன். எனக்கு ரொம்ப நாள் ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த பௌர்ணமி அப்ப பாத்தீங்கன்னா கிரிவலம் போறதுக்கு ரொம்ப ஆசை. இருந்தாலும் பாத்தீங்கன்னா என்னோட கால் வந்து செருப்பு இல்லாம நடக்கவே முடியாது. இந்த இங்க வந்து பாத்தீங்கன்னா கோவில் உள்ளே வந்து செருப்பு இல்லாம நடக்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டுதான் நடந்திருந்தேன். அந்த அளவுக்கு கால் வந்து அந்த கல்லெல்லாம் பொத்து ஒரு மாதிரி வலிக்கிற மாதிரி இருக்கும். கண்டிப்பா எப்பயாச்சும் ஒரு வாட்டி நான் வந்து கிரிவல பாதை போயிட்டு வரணும்னு ரொம்ப ஆசை.
அப்படி முடியலனாலும் வண்டியிலயாச்சும் உன்னை ஒரு வாட்டி கூப்பிட்டு போய் காமிக்கிறேன் கிரிவல பாதை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. நீங்க எங்கெங்க இருந்து வந்து வராங்க கிரிவல பாதை, நான் பக்கத்துலயே இருக்கேன், என்னால வந்து போக முடியல. நீங்க யாரெல்லாம் வந்து கிரிவல பாதைலாம் போயிருக்கீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. போன பௌர்ணமிக்கு நம்ம ஃபேமிலியில சரளா சிஸ்டர் வந்து நான் கிரிவல பாதை போயிருந்தேன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு வந்து ரொம்ப ஆசை, எப்ப வந்து அண்ணாமலையார் வந்து எனக்கு கிரிவல பாதைக்கு வந்து கூப்பிட்டு போவாருன்னு தெரியல. கண்டிப்பா ஒரு வாட்டி போயிட்டு வரணும். இந்த இந்த இடத்தெல்லாம் வந்து போன வாட்டி வந்து அழகா போயிட்டு போட்டோ எல்லாம் எடுத்துட்டு வந்திருந்தோம். பசங்க போயிட்டு எடுத்துட்டு வந்திருந்தாங்க. இந்த டைம் எல்லாமே அப்படியே லைன் ஏதோ இது பேரிகார்டு எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. அன்றாட தாண்டியும் போக முடியல, வரவும் முடியல, இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டாங்க. இது வந்து இந்த கேட்டு வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே இருக்கிறது போல இருக்கு. அதனாலதான் தண்ணி குடிக்கிறதுக்கு எல்லாமே செட் பண்ணி வச்சுட்டாங்க. கோவில போய் சுத்தி பார்க்க முடியாது போல இருக்கு. இந்த மாதிரிதான் பண்ணி வச்சிருக்காங்க. நாங்க போனது வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது ரூபா தரிசனம் தான் போயிருந்தோம். ஃப்ரீ தரிசனம் சொல்லிட்டு தான் போயிருந்தோம். கடைசியில பாத்தீங்கன்னா அங்க போய் ஐம்பது ரூபா டோக்கன் வந்து வாங்கியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு அதுக்கப்புறம் உள்ள போயிருந்தோம். போன டைம் இந்த மாதிரி கிட்ட போயிட்டு தான் ஐம்பது ரூபா தரிசனத்துக்கு வந்து டிக்கெட் வாங்கிட்டு போயிருந்தோம். என்ன என்னை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஃப்ரீ தரிசனம் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீயா அழகா போகுது. இந்த ஐம்பது ரூபா தரிசனம் தான் பாத்தீங்கன்னா அப்படியே கொஞ்ச நேரம் நின்று நின்று அப்படியே நெருங்கி நெருங்கி போற மாதிரி இருக்கு. ஃப்ரீ தரிசனம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க பாட்டு போயிட்டே இருந்தாங்க. என்னடா இது நம்ம ஃப்ரீ தரிசனம் வந்து எங்க போகுது கியூ வந்து தெரியாமலே நாங்க வந்து ஐம்பது ரூபா டோக்கன்ல வந்து நின்று வந்து நாங்க போயிருந்தோம். இப்போ எங்க வந்திருக்கோன்னு பாத்தீங்கன்னா தீப தரிசன மண்டபத்துக்கிட்ட வந்துட்டோம். இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உள்ள போகணும். இப்ப இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா கார்த்திகை தீபத்தப்பெல்லாம் சொல்லவே வேணாம். அவ்வளவு கூட்டத்தோட அலங்காரம் எல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகா இருக்கும். அது பாக்குறதுக்கே இன்னும் ரொம்ப அழகா இருக்கும். இங்க இருந்து அந்த மலையில வந்து அந்த தீப ஜோதி வந்து பாக்குறதுக்கு கண்கொள்ளா காட்சியா இருக்கும்.
இந்த மண்டபத்துல இருந்து தான் அர்த்தநாரீஸ்வரர் காட்சி அளிப்பாரு. அதுக்கப்புறம் தான் மேல தீபம் ஏத்துவாங்க.
அஸ்வின் வந்து இங்க இருந்து டிவி வந்து உத்து உத்து பாத்துட்டு இருப்பான் இதெல்லாம். சரி, அது வந்து வீடியோ பேசுறப்ப பாத்தீங்கன்னா நானும் சொல்றேன்னு சொல்லிட்டு அவனே வந்து பேசிட்டு இருக்கான். நீங்க யாருன்னா கார்த்திகை தீபத்தப்ப இந்த தீப ஜோதியை வந்து யாரெல்லாம் வந்து போய் பாத்திருக்கீங்கன்னு சொல்லுங்க. அந்த டைம்ல வந்து அவ்வளவு கூட்டமா இருக்கும், நம்ம கால் கூட வைக்க முடியாது, அந்த அளவுக்கு செம கூட்டமா இருக்கும். நம்மளும் ஒரு கார்த்திகை தீபத்துக்காச்சும் அந்த தீப ஜோதியை போய் பார்க்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கோம். அந்த டைம்ல வந்து நம்ம வீட்டுல வந்து விளக்கேத்தணும். இதே வந்து நம்ம டிவில தான் வந்து பார்க்க முடியுது. திருவண்ணாமலையில இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கொடுத்து வச்சவங்க, ஏன்னா தீப ஜோதியை வந்து பாக்குறாங்க. இந்த டைம் ரொம்ப நேரம் லைன்ல வந்து நின்னு போயிருந்தாலும் அண்ணாமலையார போய் தரிசனம் பண்ணது ரொம்ப கிட்ட வந்து அழகா போய் தரிசனம் பண்ணியிருந்தோம். ரொம்ப மனசுக்கு வந்து திருப்தியா இருந்தது. போன டைம் வந்து பாத்தீங்கன்னா மூணாவது வந்து கொஞ்சம் தூரமா நின்னு பார்க்க வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து பார்த்திருந்தோம். இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கிட்ட வந்து பார்த்திருந்தோம். ரொம்ப திருப்தியா இருந்தது. எந்த லைன்னே தெரியாம நாங்க பாட்டு போயிருந்தோம். ஒரு லைன் வந்து கடகடன்னு போயிருந்தது. அந்த லைனை சரி போய் ஜா ஜாயிண்ட் பண்ணி போகலான்னு சொல்லிட்டு வேற ஒரு லைன் நாங்க வந்த லைனே விட்டுட்டு வேற லைனு போய் போயிருந்தோம். அந்த லைன் வந்து போனதாலதான் வந்து நாங்க வந்து கிட்ட போய் அவர் வந்து பாக்குறதுக்கான சந்தர்ப்பம் வந்து எங்களுக்கு கிடைச்சது. உண்மையிலே எங்களுக்கே வந்து என்னடா இது இந்த லைன் வந்தோம் சாமி கிட்ட வந்து பார்த்தோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டிருந்தோம். அழகா அண்ணாமலையார தரிசனம் பண்ணிட்டு உண்ணாமலர் தாயாரையும் வந்து தரிசனம் வந்து அழகா வந்து பண்ணிட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்திருந்தோம். நேரா வந்திருந்தா வேற ஒரு கோபுரத்தோட வழி வந்து போகிற மாதிரி இருந்தது.
இதெல்லாம் வந்து சுத்தி பார்க்கலாமேன்றதுக்காக நான் வேற ஒரு சந்து புடிச்சு வந்து இங்க வந்து சுத்தி பார்க்கறதுக்கு வந்திருந்தோம். போன டைம் இங்கெல்லாம் நின்று அழகா வந்து பார்த்துருந்தோம், நல்லா இருந்தது. பிரசாதம் எல்லாம் கொடுத்தாங்கன்றதுக்காக இப்படி வந்திருந்தோம். இங்க பிரசாதம் வந்து காசு கொடுத்தா தானே பிரசாதம் தருவாங்க. அந்த லைன்ல போய் பார்த்தா அவ்வளோ கூட்டம் இருந்தது. சரி பிரசாதம் வாங்க வேணாம், ரொம்ப லேட் ஆகும்னு சொல்லிட்டு நாங்க இந்த வழியா வந்து வந்திருந்தோம். இந்த சைடு தான் வந்து ஃப்ரீ டாய்லெட் இருக்கு. அதனால அப்படியே போயிட்டு பசங்க அதுக்குள்ள பாத்தீங்கன்னா விளையாடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பின்னாடி பக்கம் அஜி வந்து பாத்தீங்கன்னா மலை வந்து நான் கிட்ட போய் பார்க்கணும் கிட்ட போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தான். அவனுக்காக வந்து இந்த சைடு வந்து போயிட்டு அவனுக்கு வந்து காமிச்சிட்டு அப்படியே வந்து அங்க போட்டோ எல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்திருந்தோம். போனது கிழக்கு கோபுரம், அதுக்கப்புறம் வந்தது பாத்தீங்கன்னா வடக்கு கோபுரம். அங்க இருந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் வந்து நடந்து வர மாதிரி தான் இருக்கு. அப்படியே கடத்தெல்லாம் பாத்துக்கிட்டு எதை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்துட்டே வந்திருந்தோம். இந்த சைடு எது பொம்மை அந்த மாதிரி பசங்க விளையாடுறதுதான் இருந்தது. அதை வந்து அப்படியே பார்த்துட்டு போய் ரொம்ப டயர்டா இருக்கிற மாதிரின்னு சொல்லிட்டு ஒரு டீ வந்து குடிச்சிட்டு அடுத்தது வந்து ராஜகோபுரத்துக்கிட்ட வந்து கற்பூரம் வாங்கி ஏத்தலாம்னு சொல்றதுக்காக அங்க வந்து வந்திருந்தோம். போகும்போது தான் கற்பூரம் ஏத்தணும். நாங்க வரும்போது வந்து மாத்தி வந்து கற்பூரம் வாங்கி ஏத்திட்டு வரோம். போறப்ப பாத்தீங்கன்னா கூட்டமா இருந்தது. டக்குன்னு வந்து அவர் போய் பார்க்கணுன்ற ஆர்வத்திலேயே பாத்தீங்கன்னா கற்பூரம் கூட வாங்கி ஏத்தவே இல்லை. அப்படியே வந்து போயிட்டோம். சரி வரப்ப ஏத்திட்டு வரலாம்னு சொல்லிட்டு வா ஏத்திட்டு வந்திருந்தோம். எனக்கு வந்து இந்த லைன்ல வந்து நின்று போனதே டயர்ட்லயே வந்து கால் வலிக்குது, நான் கடத்தெருலாம் சுத்தி பார்க்க வரல, பின்னாடி பக்கமா போய் கடத்தெருலாம் சுத்தி பார்க்கறதுக்கு நான் வரலன்னு சொல்லியிருந்தேன். இவங்களை இவங்க வந்து என்னை கம்பல் பண்ணி வா போய் சுத்தி பார்க்கலாம், அஸ்வின் வந்து வாமா போய் வரலாம், அடுத்ததா எப்போ வரப்போறோம்னு தெரியல, போய் கடத்தெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிருந்தேன். நான் போகாம இருந்ததால ஒரு ஐநூறு ரூபாய் வந்து மீதி ஆயிருக்கும். நான் போனதால பாத்தீங்கன்னா ஒரு ஐநூறு ரூபாய் வந்து செலவு வச்சிருந்தேன். சும்மா வந்து போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எதுவும் வாங்குற மாதிரி ஐடியா இல்லை, சும்மா ஒரு போட்டோ மட்டும் வாங்கலாம்னு சொல்லிட்டு தான் போயிருந்தேன். அங்க போன உடனே எனக்கு கடை தெருவில் எங்க திருவிழால கிடைக்காதெல்லாம் ஒரு சிலதெல்லாம் இருந்ததுன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து மனசை வந்து மாத்தி வாங்கிட்டேன். இந்த கடையில வந்து பாத்தீங்கன்னா இந்த கல்லுலாம் பாக்குறதுக்கு அந்த குழிப்பணியாரெல்லாம் வந்து அந்த கல்லாலே இருந்தது. நல்லா சூப்பரா இருந்தது. தோசைக்கல் இந்த மாதிரி இதெல்லாம் எப்படி சூப்பரா இருந்தது, ரொம்ப அழகா இருந்தது. அழகா தொட்டு பார்க்கறதுக்கே நல்லா நைஸா சூப்பரா இருந்தது. அதுக்கப்புறம் கற்செல்லாம் வந்து பார்க்கலாம். பிள்ளையார் வந்து நாங்க அந்தாண்ட வீட்டுல வந்து பிள்ளையாருக்கு வைக்கிறதுக்கு வந்து மாடம் வச்சிருக்கோம். ஆனா வந்து பிள்ளையார் வைக்கலையா, சின்னதா ஒரு பிள்ளையார் கற்சிலையார் வந்து கேட்கலாம் விலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தோம். அந்த தாத்தா சொன்ன விலையை கேட்டு எங்களுக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துரும் போல இருக்கு. ஒரே ஒரு சிலை வந்து பாத்தீங்கன்னா பதிமூணாயிரம் வந்து சொல்லியிருந்தாரு. அடுத்ததா வந்து என்னடா இது இப்படி சொல்றாங்க, வேணும்னே சொல்றாரா இல்ல பொய் தான் சொல்றாரா, அவருக்கு தெரியுதா விலை தெரியலையான்னு தெரியல. அப்படியே செட்டு நாங்க வாயை அப்படியே திறக்கவே இல்லை. அடுத்து நாங்க அந்த கடை விட்டு அப்படியே வந்துட்டோம். பதிமூணாயிரம் அந்த சிலையை வந்து சொல்றாரு பிள்ளையார் சிலை அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு அடி சிலை தான் அந்த விலை வந்து சொல்லியிருந்தாரு. இன்னொரு கடையில வந்து கேட்டிருந்தோம். அந்த சிலை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தான் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆஹ் சீக்கிரமா பாத்தீங்கன்னா அந்த மாடத்துல வந்து பிள்ளையார் வந்து வைக்கணும். அடுத்ததான் எங்க ஊர் திருவிழா கடையில வந்து நிறைய வாட்டி நான் அந்த மினி இட்லி பிளேட் வந்து கேட்டிருக்கேன். எல்லாமே வந்து ரேட் வந்து அதிகமா சொல்லியிருப்பாங்க. ஆஹ் நானூறு ரூபாய் நானூத்தி ஐம்பது ரூபாய் இந்த மாதிரிதான் சொல்லியிருந்தாங்க. இங்க வந்து கேட்டிருந்தா ரெண்டு பிளேட் வந்து நூறு ரூபான்னு சொல்லியிருந்தாரு இந்த அண்ணா. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பிளேட் தான் வாங்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா அதுக்கப்புறம் கொத்தா இருக்கும் பாத்தீங்களா, ஸ்டாண்டோட. அது வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தம்பது ரூபா தான் சொல்லியிருந்தாரு. சரி நம்ம அந்த ரெண்டு வாங்குறதுக்கு நூறு ரூபாய்க்கு வாங்குறதுக்கு இந்த செட்டா வாங்கிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த செட்டு வந்து வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் அங்க வந்து மர மரத்தால வந்து இந்த சாமி வைக்கிற அந்த மணப்பலகை மாதிரி இருக்கு, அது ஒண்ணு வாங்கிட்டேன். கூடவே வத்தி எல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு ஒரு பாக்ஸ் ஒண்ணு வாங்கிட்டேன். நம்ம வத்தி பாக்ஸ்ல வந்து பிரிச்சு பிரிச்சு வச்சா அந்த ஸ்மெல் எல்லாம் போயிடும் இல்லையா, அது வேற சில்வர்ல வந்து அந்த பாக்ஸ் மாதிரி கிடைச்சிது. அதையுமே வந்து ஐம்பது ரூபான்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். மணப்பலகை வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு நாற்பது ரூபாய் ஐம்பது ரூபாய் தெரியல, அது வந்து வாங்கிட்டேன். அப்படியே சரி இதோட போதும் நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம்னு சொல்லிட்டு கிளம்புறப்ப பாத்தீங்கன்னா போட்டோ வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். போட்டோ இதுக்கப்புறம் மாட்டுறதுக்கு இடம் இல்லை, நீ போட்டோ வாங்காதன்னு சொல்லியிருந்தாரு. இல்ல எனக்கு போட்டோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வற்புறுத்தி பாத்தீங்கன்னா வாங்கியிருந்தேன். இங்க வந்து ரேட் வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தம்பது ரூபா சொல்லியிருந்தாங்க. நாங்க வேணாம் இருநூத்தம்பது ரூபானா வேணாம், நாங்க திருப்பதியில வந்து பெரிய போட்டோவே இருநூத்தம்பது ரூபாய்க்கு தான் வாங்கிட்டு வந்தோம், நீங்க இந்த போட்டோ போய் இருநூத்தம்பது ரூபா சொல்றீங்கன்னு சொல்லிட்டு வந்திருந்தேன். அஸ்வினுக்கு வந்து குட்டி குட்டி ருத்ராட்ச மாலை வந்து கேட்டிருந்தான். அதை வாங்கி தரலன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா வந்திருந்தான். ரேட் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா சொல்றான்னு சொல்லிட்டு வாங்கி தரல, ரொம்ப கோவமா வந்திருந்தான். இப்ப டைம் வந்து பாத்தீங்கன்னா மணி ஆறே முக்கால் ஆகுது. இந்த டைம் வந்து மலையோட அந்த கோபுரத்தை பாக்கிறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களா, ரொம்ப அழகா இருந்தது. அப்படியே பாத்தீங்கன்னா ஒரு பத்து ஆயிடுச்சு வீட்டுக்கு வர்றதுக்கு. அங்கங்க நின்று பாத்தீங்கன்னா வர்றதுக்கு மணி ஒரு பத்தாயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து இது காலையில தான் வீடியோ எடுத்திருந்தேன். ரெண்டு ட்ரெஸ் வந்து எடுத்திருந்தேன் அன்னபூர்ணி தாயாருக்கு. ஒன்னு குங்கும கலர் வந்து, ஒன்னு பச்சை கலர் வந்து எடுத்திருந்தேன். இதுதான் வந்து ஆஹ் கட்டியெல்லாம் பார்த்தாச்சு, ரொம்ப நல்லா இருந்தது. நாற்பது ரூபா ஒண்ணு வந்து நாற்பது ரூபான்னு சொல்லிட்டு கம்மி பண்ணி முப்பது ரூபா போட்டுக்குவோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க கம்மி பண்ணவே இல்லை, ஒண்ணு வந்து நாற்பது ரூபா தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த முருகப்பெருமான் வைக்கிறதுக்காக முருகப்பெருமான் வேலு, அதுக்கப்புறம் அந்த அகல் வந்து வைக்கிறதுக்காக இந்த மணப்பலகை வந்து மணப்பலகை செய்யறதுக்கு வந்து அந்த மணப்பலகை இருக்கு, அதை அறுக்கிறதுக்கு வந்து மிஷின் இல்லாதால பார்த்தீங்கன்னா சரி ஒண்ணு வாங்கிக்கலாம் அப்படின்றதுக்காக வாங்கிட்டேன். வத்தி போட்டு வைக்கிறதுக்கு இந்த டப்பா தான் வந்து வாங்கியிருந்தேன். நல்லா இருந்தது. நம்ம பா பாக்ஸ் அப்படியே பிரிச்சு பிரிச்சு வைக்கிறப்ப பாத்தீங்கன்னா வாசனை போயிடும். இந்த மாதிரி போட்டு வைக்கிறப்ப நல்லா இருக்கும். அதனால இது ஒண்ணு வாங்கியிருந்தேன். இந்த வத்தி பாக்ஸோட விலை வந்து பாத்தீங்கன்னா அறுபது ரூபா வந்து சொல்லியிருந்தாங்க. நானும் ஐம்பது ரூபாய்க்கு வந்து கேட்டிருந்தேன், இல்லம்மா அறுபது ரூபா தான் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் மினி இட்லி வந்து வாங்கியிருந்தேன் இல்லையா, நாலு பிளேட் வந்து வாங்கியிருந்தேன். அது வந்து குழியா இல்லாத மாதிரி இருக்கு. மினி இட்லினா இப்படிதான் இருக்குமா என்னன்னு தெரியல. ஊத்திட்டு தான் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பாக்கணும். எனக்கு வந்து மினி இட்லி போட்டு அழகா அது நிறைய வந்து சாம்பார் ஊத்தி சாப்பிடணும் ரொம்ப ஆசை. கண்டிப்பா வந்து உங்களுக்கு வீடியோ வந்து காமிக்கிறேன் எப்படி வந்து இந்த மினி இட்லி வருதுன்னு சொல்லிட்டு. நான் நாலு பிளேட் வாங்குறப்ப ரெண்டு பிளேட்டே போதுமே நம்ம ஃபேமிலிக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆஹ் இது வந்து குட்டி குட்டி இட்லி, அதனால பாத்தீங்கன்னா ஒரு பிளேட் தான் ஒரு ஆளுக்கு வந்தாலும் வரும்னு நினைக்கிறேன். அதனால சரி வாங்குறமே வாங்குறோம். அந்த ஸ்டாண்ட் வந்து பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு பிளேட் வாங்குறப்ப அந்த ரெண்டு ஸ்டாண்ட் வந்து கிடைக்க மாட்டேங்குது. நாலு வாங்கினாதான் அந்த ஸ்டாண்ட் வந்து கொடுக்குறாங்க. சரி அதனால இப்படி வாங்கிக்கலாமேன்னு சொல்லிட்டு தான் வாங்கியிருந்தோம். ரொம்ப நல்லா இருக்கு, ஆஹ் சூப்பரா இருக்கு. இதோட இந்த விளாக முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்பதான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.